ஓ, அவர் எப்படி திமுகவுக்கு ஆதரவா பேசிட்டாரு?
முக்கியமான பாயிண்ட்டு கவனிங்க. அவர்களின் மூலம் யூடியூப் பிரதர்ஸ் உள்ளிட்ட சிலருக்கு அதிமுக பேரோலில் மறைமுகமாக இணைத்துள்ளார்கள். இப்போ அதிமுகவுடைய அந்த யூடியூப் பிரதர்ஸ் என்ன பண்ணியிருக்காங்கன்னா அதிமுக பேரோலில் மறைமுகமாக இணைத்துள்ளார்கள். காசை கொடுன்னு ஒரு தடவை கட்சிக்கு நீ காசு கொடுத்துட்ட, Seeman ஐ வச்சு நீ பொழைச்சிட்ட, Seeman ஐ வச்சு தான் நீ வளர்ந்தேன்னு தெரியுது. வளர்ந்துட்டு எல்லாம் இது பண்ணிட்டு கட்சிக்கு நிதி கொடுத்தா மயிரை கொடுத்தேன்னு அப்படி வெளியே போனாங்கல்ல, அவங்க கேட்டாங்கன்னா Seeman கொடுப்பாரு, நீ பொத்திக்கிட்டு உட்காரு அப்படின்னு தான் சொல்லணும். அனைவருக்கும் வணக்கம். ஐயா ஏகலை வந்துட்டா ரெண்டு அமாவாசைங்க போய் இதே மாதிரி கைகட்டி நின்று இருக்கு. அது வந்து சொல்லியிருக்கு, ஐயா நீங்கள் ஏன் ஐயா Seeman வந்து விமர்சிக்கிறது இல்லை, Seeman தவறான அரசியல்
நாமளே வந்து அதிமுக கூட்டணி போகலன்றதுக்காகவே ஆதங்கமா சில தோழர்கள் விழுந்து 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 எழுதி எப்ப எடுத்தாலும் அதுவே அப்படி போயிடுவான் அப்படி போயிடுவான் அப்படி போயிடுவான், இது சரியில்லை அது சரியில்லை.
பண்ணிருக்காரியா, Seeman வந்து திமுகவுக்கு வந்து முட்டு கொடுத்து திமுக ஆதரவாக செயல்பட்டுருக்காரியா, அதான் நாற்பத்தோரு பேர் இறந்தது காரணம் முதல் குற்றவாளியே வந்து Vijay ன்னு சொல்லி சொல்கிறாருங்க. காவல்துறை எந்த தப்புமே செய்யலை, காவல்துறை கரெக்டாக தான் பாதுகாப்பு கொடுத்துன்னு சொல்கிறாரியா. அது மட்டும் இல்லாமல் Vijay அந்த இடத்துக்கு போனால தான் இவ்வளோ பெரிய விபத்தே நடந்திருக்கு அப்படின்னு சொல்கிறாரியா. அந்த கூட்டம் கொண்டது காரணமே வந்து Vijay தான், Vijay உடைய தப்பு தான் மெயினாக இருக்குது, Vijay குற்ற உணர்ச்சி இல்லை, அவனுக்கு வந்து சோகம் இல்லை, தார்மீக பொறுப்பு வந்து ஏற்றுக்கலை, இப்படிலாம் சொல்கிறாரியா. இதுக்கு முழு காரணமே வந்து திமுக தானையா. அப்போ திமுக தானையா நம்ம வந்து டார்கெட் பண்ண உளவுத்துறை போலீஸ் எல்லாம் என்னையா பண்ணுது ஐயா ஐயா இதெல்லாம் வந்து பா Seeman பேசுகிறத பார்க்கும்போது Seeman திமுக வேலை போயிட்டாரியா. அப்போ நீங்கள் Seeman ஐ வந்து கொஞ்சம் அடிங்கய்யா, கொஞ்சம் விமர்சிங்கய்யா, ஐயா ஐயா ப்ளீஸுங்கய்யா, ஐயா ப்ளீஸுங்க. நீங்கள் அடிச்சிங்க அப்படின்னா ரொம்ப Seeman உக்கு கொஞ்சம் டேமேஜ் ஆகுங்கய்யா. நாங்கள்லாம் அடித்தா அது வந்து எடுபட மாட்டே மாட்டேங்குதுயா. நாங்கள் வந்து அவரை வச்சே வளர்ந்துக்கிட்டு அவரை துரோகம் பண்ணுறனால துரோகி அப்படின்னு சொல்லி முத்திரை குத்திடுறாங்க. நீங்கள் பொதுவான ஆள் தானையா, நீங்கள் தமிழ் தேசிய தானையா வந்தீங்க. இவர் பாருங்க
ஓ, அவர் எப்படி திமுகவுக்கு ஆதரவா பேசிட்டாரு?
திராவிடத்தோட கரைஞ்சு போயிட்டார். கொஞ்சம் கொஞ்சம் விமர்சிங்கய்யா, ஐயா ஐயா இந்த விஷயத்தில் விமர்சிங்கய்யா. Vijay வேற தமிழன் தானங்கய்யா, அந்த தமிழனை வளரக்கூடாதுன்னு சொல்லி பாருங்கய்யா இப்படிலாம் Seeman பண்ணுறாரு, திராவிடத்துக்கு முட்டு கொடுக்குறாருயா ஐயா ஐயா அப்படின்னு சொல்லி ரெண்டு சல்லிப்பேலுக்கு போய் ஐயா ஏகலை வந்துட்டா இதே மாடுலேஷனில் பேசியிருக்காங்க. அது விடிய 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 அவர் இந்த வீடியோ போடுறது காரணமே விடிய விடிய அவரை போட்டு தொந்தரவு பண்ணிட்டே இருந்திருக்காங்க. ஐயா நீங்கள் வந்து விமர்சிங்க, இந்த இடத்துல வந்து Seeman தப்பு பண்ணிட்டார், தவறான அரசியல் பண்ணிட்டாரு, அவர் திமுக ஆதரவாக செயல்படுறாரு அப்படின்னு சொல்லி கெஞ்சி கெஞ்சின்னு கெஞ்சிருக்கானுங்க. வெக்கங்கட்ட மானங்கட்ட ஈனங்கட்ட சல்லிப்பழுக அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த பிரியகுமார் அண்டு ஜெயக்குமார் பசனுங்க. ஆனால் ஐயா வந்து எத்தனை வருஷம் அரசியல் இருக்கார், எத்தனை அரசியல்வாதி நட பார்த்துருப்பார். அவர் நினச்சிருந்தா திமுக அதிமுக பாஜக யாருக்கு வேணால் போயிருக்கலாம். ஆனால் அவர் ஸ்டாண்டர்டாக தமிழ் தேசிய பக்கம் நிற்கிறாரு, Seeman உக்கு ஆதரவாக செயல்படுறாருல, அவரை வந்து மனசை மாத்தலாம்னு சொல்லி இவங்க ட்ரை பண்ணியிருக்காங்க. அவர் என்ன பண்ணிட்டாரு, இவங்களுடைய மோத்திரையெல்லாம் வந்து கிழிச்சிட்டாரு. இந்த சல்லிப்பயலுக எதனால இந்த அளவுக்கு Seeman ஐ எதிர்க்கிறாங்க அப்படிங்கிற உண்மையை போட்டு வந்து உடச்சிட்டாரு. அவர் வந்து அந்த வீடியோ போட்டார் பார்த்தீங்களே, அதிமுக கூட்டணிக்கு வந்து Seeman போல என்பதற்காக ஆதங்கத்தில் தோழர்கள் இந்த மாதிரி விழுந்து வந்து எழுதுறாங்க. ஒட்டு மொத்தமாக அவங்களுடைய ஓத்தரை வந்து கிழிச்சு விட்டார். Seeman மட்டும் அதிமுக கூட்டணி போயிருந்தாருன்னா இவனுக்கு சொகுசாக இருக்கும், போலையில் தனிச்சு நிற்கிறார்ல, அதனால வீழ்த்துறதுக்கு ஒரு பிளான் நடந்திருக்கு. அந்த பிளான் என்ன அப்படிங்கிறத இப்போ நான் சொல்கிறேன். அப்போ இவங்க எதனால இந்த அளவுக்கு ஐயா போட்டு இது பண்ணியிருக்காங்க அப்படின்னா, இவங்கெல்லாம் அதிமுக ஆதரவாளர், Seeman கூட்டணிக்கு வரல அப்படிங்கிறனால அவன் அப்படி போயிடுவான், அவன் வந்து இப்படி போயிடுவான், இது சரியில்லை அது சரியில்லை அப்படிங்கிற உண்மையை போட்டு ஐயா உடச்சிட்டாரு. இதில் ஒரு பிளான் வந்து நடந்துருக்குங்க. இதை நான் இதை நான் படிக்கிறேன், உங்களுக்கே வந்து புரியும்.
எதனாலனா அதிமுகனால தாங்கிறது. தொடர்ந்து அதிமுக சந்தித்து வரும் தேர்தல் தோல்விகளுக்கு காரணம் தேடி பார்த்தார் தரப்பாடியார். எதனால நம்ம ஜெயிக்கவே இல்லை, பத்து தோல்வி பழனிசாமிங்கிறாங்கன்னு காரணம் தேடி இருக்காரு. அதற்கு பல காரணம் இருந்தாலும் முக்கியமான காரணம் அதிமுக சமூக ஊடகம் மற்றும் யூடியூபில் ஆதரவுமின்மை. நேரடியாக இல்லாமல் மறைமுகமாக வேலை செய்ய திமுக ஆட்கள் போல தங்களுக்கு இல்லை என்பதை உணர்கிறார் தரப்பாடி. என்ன உணர்றாருன்னா, யூடியூப்பில் நம்மளுக்கு ஆதரவு இல்லை, சோசியல் மீடியாவில் ஆதரவு இல்லைங்கிறத உணர்ந்துட்டு அதை ஈடு செய்ய பல நூறு கோடிகள் செ செலவு செய்ய தயாராக இருக்கிறார். அதில் அவர்களுக்கு கிடைத்தது சவுக்கும் கிஷோர் அப்படிங்கிறதா அப்படிங்கிறத போட்டிருக்காங்க. அப்போது சவுக்கை நம்பி பயனில்லை என்று கட்சியில் பல பேர் பேசிக்கொண்ட நிலையில் இப்போது அவர்களுக்கு இருக்கும் ஒரே நம்பிக்கை கிஷோர் கே சாமி அப்படிங்கிறவன் தான். இதான் முக்கியமான பாயிண்ட்டு, கவனிங்க. அவர்களின் மூலம் யூடியூப் பிரதர்ஸ் உள்ளிட்ட சிலருக்கு அதிமுக பேரோலில் மறைமுகமாக இணைத்துள்ளார்கள். இப்போ அதிமுகவுடைய அந்த யூடியூப் பிரதர்ஸ் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அதிமுக பேரோல மறைமுகமாக இணைத்துள்ளார்கள். பாசாங்காக பேசி நல்லவன் போட வேடம் போட்ட கிஷோர் கிஷோர் என்ன பண்ணியிருக்கான், அந்த யூடியூப்பில் வந்து நம்மளுக்கு இல்லைன்னொன்னே பாசாங்காக பேசியிருக்கான். கொஞ்சம் கொஞ்சம் மண்டையை கழுவ தொடங்கினார். அதையே அவர் அவர்கள் பின்பற்றி கொண்டிருக்கிறார். இந்த இந்த கிஷோர் கே சாமி தான் அந்த யூடியூபரோட மனநிலையை, இந்த பிரியகுமார் ஜபு மனநிலையை வந்து கழுவி கழுவி இது பண்ணியிருக்காங்க. பாரி விஷயத்திலும் அதே நடந்திருக்கு. பாரியும் மண்டையை கழுவி இருக்கானுங்க அப்படிங்கிறதா உண்மை. அதனால தான் பாரி சார்ந்தவங்க எல்லாமே Seeman அதிமுக கூட்டணி போனோம், அதிமுக கூட்டணி போகணும்னு சொல்லி கதறி கிடந்தாங்க பாருங்க. என்ன கேருக்கடா நான் கூட்டணி போனோம், அதிமுகவே வந்து என்ன புனிதர் கட்சியா, எடப்பாடி என்ன புனிதரா, அந்த ஆள் பண்ணாத துரோகமே கிடையாது. அடுத்து பாருங்கள், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலை பொறுத்தவரை எப்படியும் அதிமுக தோல்விதான் என்ற சூழ்நிலையில் எடப்பாடி Vijay கூட்டணிக்கு வரவழைக்க வேண்டும் என்ற கட்டாயத்தில் உள்ளன. எப்படி ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் அதிமுக வந்து மண்ணக்கவும் அப்படிங்கிறதா ஃபேக்ட். அப்போது அதனால இந்த மாதிரி சூழ்நிலை Vijay வந்து கூட்டணி கொண்டு வரணும் அப்படிங்கிறத கட்டாயத்தில் தடப்பாடி இருக்காங்க. அப்போது அதிமுக தலைமை அதற்காக விஜயை எதிர்க்க வேண்டாம் என்று தங்கள் கூட்டணிக்கு வர மறுக்கும் சீமானை குறித்து அவதூறு பரப்பும் அதிமுக ஐடி விங் ஆட்களுக்கு உத்தரவிட்டுள்ளார். இதான் மெயினான விஷயம். இப்போ நாற்பத்தோரு பேர் இறந்துருக்காங்க அப்படின்னா இப்போ நம்ம விஜய்க்கு எதிராக பேசினா Vijay கூட்டணி வரமாட்டான். அப்போ என்ன பண்ணுவோம்னா விஜய்க்கு ஆதரவாக பேசி திமுக மேலே பழிய போட்டு விட்டுருவோம். ஆனால் Seeman நம்ம கூட்டணிக்கு வரல இல்லையா, அதனால் Seeman நீங்கள் வந்து விமர்சிங்க, Seeman மேலே அவதூறு பரப்புங்க, சீமானை என்ன வேணால் தேமான எஸ்மான அந்த ஆள் அப்படி பண்ணிட்டா இப்படி பண்ணிட்டேன் எல்லாமே கெட்ட வார்த்தை முத கொண்டு எழுதிட்டு தான் இருக்கானுங்க. அதனால தான் சொல்கிறேன் அப்படிலாம் எழுதுங்கடா அப்படின்னு சொல்லி அதிமுக ஐடி விங்க்கு நம்மை தரப்பாடியார் வந்து உத்தரவிட்டிருக்கிறார் அப்படிங்கிற ஒரு செய்தி வெளியே வந்திருக்குங்க. அடுத்து விஜய்க்கு முட்டு கொடுத்து எடப்பாடிக்கு நல்ல வாய்ப்பு கூட்டணி அமைந்துவிடும் என்று வேண்டிக் கொண்டிருக்கிறது அதிமுக ஐடி. விஜய்க்கு நம்ம முட்டுக்கு நல்லா கொடுக்க கொடுக்க Vijay எப்படியாவது நம்ம கூட்டணிக்கு வந்துடுவார் அப்படின்னு சொல்லி வேண்டிட்டு இருக்காங்க. அதற்காக இப்போது கொடுக்கப்பட்ட தொகை விட தொகையை விட பத்து மடங்கு த பத்து மடங்கு அதிகமாக அளிக்க தலைமை தயாராக தான். இப்போ வந்து கொடுக்குறாங்களா ஒரு பேரோல், அதை விட பத்து மடங்கு தர்றோம், எப்படியாவது விஜய்க்கு நீங்கள் ஆதரவாக பேசுங்க, விஜய்க்கு ஆதரவாக பேசி Vijay திமுக கூட்டணி அதிமுக கூட்டணி கொண்டு வந்துருங்க. அப்படி கொண்டு வந்துட்டீங்க, கொண்டு வர்றதுக்கு உங்களுக்கு பத்து மடங்கு பணம் வந்து தடப்பாடியார் வந்து கொடுத்துருக்காரு அப்படிங்கிறதான் இதில் இருக்க செய்தி. இந்த சல்லிப்பயலுக்கு எதனால இப்போ எழுதுறாங்க அப்படின்னு சொல்லி தெரியுதா? கிஷோர் கே சாமி, கிஷோர் கே அதிமுக, கிஷோர் கே சாமி, கிஷோர் கே சாமி மூலம் வந்து கிஷோர் கே சாமி சேனலில் இந்த சல்லிப்பையை தொடர்ந்து வந்து இப்போ இது அவன் வந்து வேலை பார்த்துக்கிட்டே இருப்பான். எதுக்குடா அந்த சல்லிப்பையை சம்மந்தம் இல்லாமல் அங்கே போய் உட்காரான்? இவனுக்கு ஒரு சேனல் இருக்குது, உடனே தமிழா சேனல் வச்சுருக்கான். அந்த சேனலை விட்டு எது கிஷோர் கே சாமி சேனலில் போய் உட்காரான்? அப்போ அதில் கருத்து கணிப்புன்னு எடுக்கிறான் ரெண்டாயிரத்தி இருபத்தாறில். அதில் நாத்தாக்கா நாலு பர்சன்ட் மூணு பர்சன்ட் இவன் செய்தி வெளியிடுவான். அப்போ இவன் கூடயே உட்காந்துருப்பான். அப்போ கூட நான் மொதல் போன போட்டு பொழந்திருப்பேன், ஏன்டா பக்கம் கட்டவனே சோத்தாந்திங்கிறியா, நீ எங்கடா போய் இதெல்லாம் எடுத்த அப்படின்னு. அப்போது என்னன்னா சீமானை வந்து இந்த அதிமுக கூட்டணி வரமாட்டார் இல்லையா, அப்போ விஜய கூட்டணி இழுக்கணும், அப்போ அதிமுக சீமானை போட்டு அடிங்க அப்படிங்கிறத அவங்க ஒட்டுமொத்த பிளானாகவே வந்து பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது இப்போ வெட்ட வெளிச்சமாக ஐயா ஏகலைவன் வந்து உரிச்சு தொங்க விட்டாரு அப்படின்னு தான் சொல்லணும். இதில் நம்ம ஆளுங்க வந்து சில கேள்விகள் அந்த நாய்கிட்ட வந்து கேட்குறாங்க. அந்த இமயன் அப்படிங்கிறவர் கேட்குறாரு, start a new channel, deactivate ஒரு ஓல்டு சேனல் அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. நீ சீமான் தானே வளர்ந்த, சீமானுக்கு வந்து என்ன என்னை வந்து எனக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்கண்ணே அப்படின்னோடனே அவர் பேசி விட்ருவார், நாத்தாக்காக்காரங்களாம் இவன் சேனலை சப்போர்ட் பண்ணி விடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க அப்படின்னு சொல்லி. அப்போது அதை சொன்னோடனே இவன் சொல்கிறான், இந்த சேனலை மூலமாக கடந்த தேர்தலில் ஆயிரக்கணக்கான நாதக ஓட்டுகளை இவர் வந்து வாங்கி கொடுத்துருக்காங்க, எட்டு சதவீத ஓட்டில் இவரோட பங்களிப்பு இருப்போம், அதனால் கட்சியை கழுவிட்டு புதுசாக தொடங்குங்க, நான் இந்த சேனலை டீஆக்டிவேட் பண்ணி விடு அப்படின்னு சொல்லி சல்லிப்பயத்தனமாக கேட்குறேன். இப்போ நான் என்ன கேட்குறேன் அப்படின்னா, ஏன்டா எச்சக்கலை, நீ ஒரு யூடியூப் சேனலில் மயிறு வச்சிருக்கேன்னா உன் சேனல்னால எத்தனை ஓட்டு வந்திருக்கான்? நீ எல்லாம் அப்போனா என்னால் வந்து ஒரு ஆயிரம் ஓட்டு வந்துச்சு, அவங்களால ஆயிரம் ஓட்டு வந்துச்சுன்னு அப்படின்னு சொல்லுவியா? கிறுக்கு பேலை எல்லாம் பிடிச்சி ஓட்டு போடுவாங்க. அப்படின்னா அதிமுக ஓட்டெல்லாம் எது குறையுது? தரப்பாடியாக ஒரு இளவுக்கு நாய்களை நாற்பதுலேருந்து இருபது கொண்டு வந்துட்டாரு. நீ சேனலை வளர்த்ததுக்கு காரணம் முழுக்க முழுக்க யார்? அண்ணன் Seeman. இந்த நாய் ஒரு யூடியூப் சேனலை வச்சுக்கிட்டு இந்த நாயினால் நாம் தமிழர் கட்சி வளர்ந்துச்சுன்னா மிஞ்சி போனால் ஒரு நாலு ஓட்டு வாங்கி கொடுத்துருப்பானா சல்லிப்பைய? இந்த சல்லிப்பைய நாலு ஓட்டு வாங்கி கொடுத்துட்டு என்ன பேசுகிறான் பாருங்க. எங்கள் குடும்பம் சார்பாக எங்கள் தொகுதி பருவ நிதி பங்களிப்பு பத்தாயிரம் ரூபா கொடுத்துருக்கேன் அப்படின்னு சொல்லி இதை போட்டிருக்கான். அதுக்கு உடனே வந்து தர்சன் யோகா வந்து தம்பி நீ எவ்வளோ பணம் கொடுத்தேன்னு சொல்லு, உன் பகுதி பொறுப்பாளர் ஆதாரத்தை கூட நான் வந்து உனக்கு பணம் அனுப்புகிறேன் அப்படின்னு சொன்னோடனே அதுக்கு வந்து இந்த போலேந்தி மாறன் அப்படிங்கிறது அண்ணன் சீமானை விட மிகப்பெரிய வள்ளல்கள் எல்லா கட்சியில் வந்து இருக்காங்க, பணத்தை திருப்பி கொடு, அவர்களின் உழைப்பு அர்ப்பணிப்பு அதை விட உயர்ந்தது. அதாவது அவர்கள் உழைப்பு உயர்ந்து உயர்ந்தரா, அவர்களை மாதிரி ஒரு நிமிடம் பேசி ஒரு காணொலி வெளியிட உன்னால் முடியுமா? இந்த மாதிரி வெட்டி வீராப்பு மயிர் பேச நிறுத்தி கொள்ளுங்க. என்னது வீடியோ பேசுறதுனால அவ்வளோ பெரிய விஷயமாடா? ஆ? ஒரு நிமிஷம் பேச இந்த போலேந்தி மாறனே இவனே வந்து எங்கள் கட்சியில் இருக்கிறான், வேல்முருகன் கட்சியில் இருக்கிறாப்புல. வேல்முருகன் என்ன விஜயை போட்டு நாறு காரு கேடு துப்புலாப்புல, இவன் ஏன் இப்படி வந்து பிரியகுமார் முட்டு கொடுக்குறான் அப்படிங்கிறத பாருங்கள். இதுதான் வந்து பேரோல் அப்படின்னு சொல்லி சொன்னான் இல்லையா, அது அதில் என்னடா அவங்க பெருசாக உழைச்சிட்டாங்க, காசை திருப்பி கொடுக்குறேன் தர்சன் சொல்லிட்டாப்புல. அப்போ நீ அனுப்பிச்சுவிட, ஆதாரத்தை அனுப்பிச்சுவிட, அவர் பணம் கொடுக்க போகிறாப்புல. அவர் பணம் கொடுத்துட்டா அவர் பேசின மாதிரி பிரியகுமார் பேசின மாதிரி ஒரு நிமிஷம் பேச முடியுமா? ஒரு நாளைக்கு பத்து விடிய அவனோட நல்லா பேச முடியும். சீமான்ட்ட போய் சீமான்ட்ட நெருக்கமாகி இப்போ எப்படி இவன் வளர்ந்தாங்கிறதா நீங்கள் முக்கியம். இப்போ நம்மெல்லாம் வந்து சீமானுக்கு நம்மளுக்கு தொடர்பு இல்லை, கட்சியில் சாட்டை துரைமுருகனுக்கோ இடும்பாவனம் கார்த்திக்கோ நம்மளுக்கும் தொடர்பு இல்லை. நம்மளாக பேசுகிறோம், நம்மளை பார்த்து நாத்தக்காக்காரன் நம்மளை நாத்தக்காக்காரவங்க என்ன பண்ணுறாங்கன்னா இந்த தம்பி பேசுகிறான் அப்படின்னு வளர்த்துட்றீங்க. இது இயற்கையாக வளர்றது, அண்ணன் சீமானோட துணை இல்லாமல். ஆனால் அவன் எப்படி வளர்ந்தான்னா முழுக்க முழுக்க Seeman ஆடியோ வச்சு தான் வளர்ந்தான். Seeman வந்து ஆடியோ போட்டு விட்ருவாரு, தம்பியை சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கன்னு. அப்போ இந்த நாய் வந்து முழுக்க முழுக்க இவ்வளோ நாள் சம்பாரிச்ச காசை திருப்பி கொடுப்பானா? யூடியூப்பில் நாலு வருஷமாக ஆனால் Seeman பேரை சொல்லி Seeman அதை பண்ணிட்டார் இதை பண்ணிட்டார் Seeman இது செஞ்சா அது செஞ்சான்னு சொல்லி சம்பாரிச்சு அந்த காசை நீ திருப்பி கொடுப்பாடா சல்லி பேலே அப்படின்னு சொல்லி கேட்க வேண்டியிருக்குது. இதுவெல்லாம் இந்த மாதிரி போயிட்டே இருக்குங்குள்ள இந்த சல்லி பைய சொல்கிறான். அதில் இந்த உங்கள் அண்ணன் ஒருத்தன் இருக்கான். அவன் வந்து அண்ணா சொன்னால் பணம் திருப்பி கொடுத்தான் அப்படின்னா அண்ணா சொன்னால் கேளுங்க, வெட்டி வீராப்பெல்லாம் வேணாம், கட்சியிலேருந்து வெளியே வெளியேறினா வெளி கட்சியிலேருந்து வெளியான வெளியேற்றப்பட்ட மொத்த பேருக்கும் அவங்க கட்சியை செலவு பண்ண காசை திருப்பி கேட்டாங்கன்னா அண்ணன் வந்து கட்சியை கலைச்சிட்டு போயிடுவார், திரள் நீதியும் பத்தாது திமுக நீதியும் பத்தாது, அவ்வளோ செஞ்சுருக்காரு அப்படின்னு சொல்லி இந்த ஜெபக்குமார் வந்து விளக்கு பிடிச்சி பார்த்தான். இப்போ கட்சியை விட்டு வெளியே போனவங்கலாம் வந்து அவ்வளோ செஞ்சுருக்காங்க, இவ்வளோ காசு கொடுத்துருக்காங்கன்னா இவன் வந்து விளக்கு பிடிச்சி பார்த்தான். நீ எவ்வளோ கொடுத்துருக்க, நீ கட்சிக்கு எவ்வளோ கொடுத்துருக்க சொல்டா, நான் என் பத்தாயிரமா இருபதாயிரமா நான் கூட கொடுக்குறேன்டா, விமல் ஊடகத்துலேருந்து நான் கூட கொடுக்குறேன், எனக்கு ஒன்றும் வருமானம் வரதில்லை, நான் சம்பாதிக்கிறேன், நான் கூட கொடுக்குறேன்டா, நீ ஃபஸ்ட்டு நீ எவ்வளோ இது பண்ணியிருக்க, நீ கேட்குறல வெக்கம் கட்டவனே காசை கொடுன்னு. ஒரு தடவை கட்சிக்கு நீ காசு கொடுத்துட்ட, Seeman ஐ வச்சு நீ பொழைச்சிட்ட, Seeman ஐ வச்சு தான் நீ வளர்ந்தேன்னு தெரியுது. வளர்ந்துட்டு எல்லாம் இது பண்ணிட்டு கட்சிக்கு நிதி கொடுத்தா மயிரை கொடுத்தேன்னு அப்படி வெளியே போனாங்கல்ல, அவங்க கேட்டாங்கன்னா Seeman கொடுப்பாரு, நீ பொத்திக்கிட்டு உட்காரு அப்படின்னு தான் சொல்லணும். வெக்கம் கட்டவனே, அப்படி எவ்வளோடா நீங்கள் வந்து காசு கொடுத்துட்டீங்க? இந்த பத்தாயிரம் ஓவா கொடுத்தீங்களா? அவங்க கட்சி பொறுப்பாளர்கிட்ட எந்த பொறுப்பாளர்கிட்ட கொடுத்தீங்க? யாருக்கு வந்து பணம் அனுப்பிச்சி விட்ட? என்னுடைய சேனலுக்கு வந்து நீ அனுப்பிச்சி விடு, என்னோடய ட்விட்டர் ஐடியை வந்து டேக் பண்ணி போட்டு விட்றா பார்க்கலாம். ஜெபக்குமார் பிரியகுமார் நீங்கள் ரெண்டு பேரும் வெக்கங்கட்ட வேலை, அதிமுக காசு வாங்கிட்டு வெக்கங்கட்டத்தனமாக உண்ட வீட்டுக்கு ரெண்டாம் பண்ணுற சல்லி பயலுடைய காசு எதுக்குடா எங்கள் கட்சிக்கு? அவர் தர்சன் யோகா பணத்தை அனுப்பிச்சுட்றேங்கிறாருல, நீ அனுப்பிச்சி விடு, டேக் பண்ணு, போடு, ஆதாரத்தை எடுத்து போடு, காசு கொடுத்துட்டு போயிடுவாங்க. இன்னும் வினோத் அண்ணன்லாம் இருக்கார், அவரெல்லாம் எவ்வளோ கேட்டாலும் கொடுப்பாரு. கட்சிக்காக வினோத் அண்ணன்லாம் பல ரூபாய்களை கொடுத்துருக்காரு, தமிழ் தேசியத்துக்காக பல ரூபாய்களை கொடுத்துருக்காரு இந்த வினோத் இவர். அப்போது அவர்கிட்ட கொடு, அவர் கொடுத்துருவார். ஏன்டா வெக்கங்கட்டவனே, இப்படியெல்லாம் வந்து கட்சியை வச்சு சம்பாரிச்சிட்டு இன்னைக்கு கட்சியை வச்சு சம்பாரிச்சதுக்கப்புறம் எல்லாம் கலந்ததுக்கப்புறம் நீ அதிமுக பேரோவில் வேலை செஞ்சுக்கிட்டு இவர் நாம் தமிழர் கட்சிக்கு எதிராக இதான் திரள் நிதி, இது இது இவங்க வந்து மட்டமான அரசியல் இருக்கலே ஒரு மட்டமான அரசியல் தெரியுமா இந்த அரசியல் தான், அதை கையில் எடுத்து வச்சுருக்காங்க. இவரோட மோத்திரை நம்ம வந்து கிழிப்போம். ஐயா ஏகலைவன் அவர்களுக்கு ஒரு ராயல் சல்யூட் வந்து போட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.